கடந்த பத்து ஆண்டுகளில் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா தமிழ் வளர்ச்சிக்கு வெறும் நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஆனா செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு கடந்த பத்து ஆண்டுகளில் ஒதுக்குன நிதி எவ்வளவு தெரியுமா ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் தமிழ் வளர்ச்சிக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு பத்தாண்டு காலம் இவங்க யூபியில் இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல எம்எஸ்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலக்கேட் பண்ணுறாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்கிறோம் எம்எஸ்ஆர்டிட்ட பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகங்களை திறங்க பீகாரில் திறங்க கௌஹாட்டியில் திறங்க டெல்லியில் திறங்க பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாமல் நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வடசுடறார் அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்லிருந்து இருக்கு நாம எதையும் திறக்கல கடந்த பத்து நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு அதனால் நிதி அதிகமா போகுது இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம் சொல்லட்டும் நாங்க எம்எச் ஆடிட்டு எடுத்துட்டு போறோம் நாங்க பேசுறோம் தமிழ் யுனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம் ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும் தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒன்று வச்சிருக்கோம் அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும் முதலமைச்சர் அவர்களை நாங்க தடுத்தமா தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகம் இருக்குது கோயம்புத்தூர் ஓப்பன் பண்ணுங்கள் மதுரையில் ஓப்பன் பண்ணுங்கள் நாகர்கோவில் ஓப்பன் பண்ணுங்கள் நாங்கள் வேண்டாம் என்று சொன்னோமா தமிழ் பல்கலைக்கழகங்களுக்கு பணம் வரும் பல்கலைக்கழகங்களே இல்லாமல் இருந்தால் எப்படி பணம் வரும் அதனால் அதை தாண்டி இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு தவறையும் பண்ணுறாங்க அவருக்கு சமஸ்கிருதம் தெரியுமா தெரியாது அவருக்கு ஹிந்தி தெரியுமா தெரியாது அவருக்கு தமிழ் மட்டும் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது இன்னொரு மொழியை செத்துப்போன மொழி என்று சொல்வதற்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது எல்லோருக்கும் அவங்க தாய்மொழி பெருசு தான் எனக்கு தமிழ் மொழி பெருசு அதற்காக நான் இந்திய திட்டேன்னா திட்டல என் மொழி எனக்கு பெருசு என் மொழி எனக்கு பெருசு சமஸ்கிருதத்துனா இல்லை அதாவது அரசியல்வாதிகள் இன்னைக்கு எவ்வளவு தரம் தாழ்ந்துட்டாங்கன்னா தெரியாத ஒரு மொழியை செத்துப்போன மொழி மோசமான மொழி நம்ம மொழியை பெருமையாக தவறு இல்லை அதுவும் வந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து ஒரு பதவியில் இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் சான்ஸ்கிரிட் இஸ் அ டெட் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்கன்னா அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது எந்த மொழியும் சத்த மொழி கிடையாது எல்லா மொழியும் நாலு பேர் பேசுறாங்க அவங்கவுங்களுக்கு அவங்க மொழி பெருசு தான் தமிழ்நாட்டில் சமஸ்கிருதம் பேசுறவங்க இருக்கிறாங்க அதனால் எவ்வளவு வன்மையான ஒரு ஒரு பார்வையோடு முதலமை துணை முதலமைச்சர் இருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒன்றே சான்றுகள் ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தருண் சுகோ அவர்கள் இன்னைக்கு பல மாநிலத்துல தேர்தலை பாக்குறாங்க அவரே சொல்றாங்க எல்லா மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி பீகார்ல நாம என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி ஓட்டு கேட்டோம் ஆனா தமிழ்நாட்டுல டிஎம்கே கட்சி அஞ்சு வருஷம் என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லட்டுமே இன்னும் நார்த் இந்தியா சவுத் இந்தியா ஆர்என் ரெவிடியன் பிராமின் நான் பிராமின் தமிழ் நான் தமிழ் தானே பேசுறாங்க நான்காண்டுகளாக என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்லுங்க மக்கள் ஓட்டு போட்டு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அதனால் எந்த வேலையும் செய்யாதனால எலெக்ஷன் வந்த உடனே மறுபடியும் டெல்லியை நோக்கி படையெடுக்கிறாங்க டெல்லி தமிழ்நாடு நார்த்து சவுத்து ஆரியன் ரெவிடியன் பஞ்சாபு தமிழ்நாடு இந்த முறை தமிழக வாக்காளர்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை இதையெல்லாம் நிராகரிக்க போறாங்க இதுவரை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ வாய திறந்து அவங்க செஞ்ச சாதனையை இதுவரைக்கும் சொல்லவில்லை என்றாலே தெரியுது இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றனர் உதயநிதி ஸ்டாலின் ஜி டெட் லாங்குவேஜ் எலெக்ஷன் சமயமே கிஸ்கிஸ் எலெக்ஷன் சமயமே நார்த் சவுத் ஆரியன் சேம் டிராமா டைம் லாஸ்ட் டைம் உதயநிதி ஸ்டாலின் मंद बुद्धि बालक जो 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 वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है अगर उसको वो डेड दिखता है डेंगू दिखता है तो उसकी मनोस्थिति का खराबी है तो उनको चाहिए कि यहाँ तो இத்தாலி கா ஜோ சஷ்மா उन्होने राहुल गांधी से लेके डाला है वो बदले या अपना मेडिकल कराएं तमिल அது ஒரே பேய தரகனா உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப ட்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்க இந்து மதம் யாருக்கும் எதிரான மதம் இல்ல அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்துருக்கக்கூடிய இட்டாலி கண்ணாடி அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும் கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கறாரு நெல்லுக்கான கொள்முதல் ஹீரோ கூடவே உயர்த்தல தெளிவா சொல்றங்க தெளிவா சொல்றங்க நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும் எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி மோடியையா அவங்க பக்கம் இருக்கிறாங்க என்ன இவங்க பண்ணியிருக்கிற டிராமா என்ன தமிழ்நாட்டில் நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் பதினேழு சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு வாங்குகிறாங்க இதற்கு முந்தைய ஆண்டுகளில் கனமழை பெய்த பொழுது பதினெட்டு புள்ளி ஐந்து பத்தொம்பது சதவீதம் வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்குறாங்க நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது வாங்கி உள்ள வெய்யுங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணைய பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும் இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள் உண்மையை சொல்ற துறையினுடைய அமைச்சர் அறுபது நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க ஐம்பது நாள் எடுத்திருக்கிறாங்க நாற்பது நாள் எடுத்திருக்கிறாங்க நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வரக்கு அறுபது நாள் ஆயிருக்கு குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மலையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலிட்ராமா நடத்துறாங்க அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறீங்க நெல் கொள்முதல் நெல் கொள்முதல்ல ஊழல் பண்ணிருக்கீங்க நெல்லை முழுவதுமாக வாங்குவது மத்திய அரசு பணம் கொடுத்து வாங்குறாங்க அப்படி இருக்கும் பொழுது விவசாய நண்பர்களுடைய வயிற்றில் அடிப்பதற்காக மறுபடியும் முதலமைச்சர் டிராமா பண்றாங்க அதே நேரத்தில் ஏன் முதலமைச்சர் சொல்றாங்க சொல்ல சொல்ல மாட்டாங்க உடைந்து போன நெல் புரோக்கன் ரைஸ் ஐந்துல இருந்து எட்டு சதவீதம் கொள்முதல் வாங்குறேன்னு சொல்லி அதை உயர்த்தி இருக்கிறாங்க அதே முதலமைச்சர் பாராட்ட மாட்டாங்க இன்னைக்கு விவசாய பெருமக்கள் கொண்டு வரக்கூடிய நெல் அதிலிருந்து வரக்கூடிய அரிசி ஐந்திலிருந்து எட்டு சதவீதம் உடைந்திருந்தாலும் அரசு ஆணையில் சொல்லியிருக்கிறாங்க அதை பேசுவது கிடையாது இன்னும் ஈரப்பதத்தை ஈரப்பதம் உண்மையாலும் இருந்ததுன்னா அங்க மத்திய அரசனுடைய கமிட்டி வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க நாங்கள் எடுத்துட்டு போறோம் ஆனால் இந்த ஈரப்பதம் எல்லாம் மாநில அரசு தன்னுடைய தவறால் வெளியே போட்டிருக்கக்கூடிய நெல்லினுடைய ஈரப்பதம் மாநில அரசு வாங்காம வாங்கி மூட்டையை வெளியே போட்டு வரக்கூடிய மூட்டையை நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள உள்ள கொண்டு வராம இரண்டு மாதம் தாமதம் செய்து வாங்கியிருக்கக்கூடிய கூடிய ஆய்வு பண்ணாங்க மத்திய அரசு அதிகாரிகள் சும்மா வந்துட்டு போனாங்களா நெல் எப்படி ஈரமாச்சு யார் ஈரமானதற்கு பொறுப்பு மாநில அரசு பொறுப்பா இதெல்லாம் ஸ்டடி பண்ணி தான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் தான் மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க எப்பொழுதும் விவசாயத்தின் பக்கம் டெல்டாவின் பக்கம் காவிரி தாயினுடைய புதல்வராக இருக்கக்கூடிய விவசாயிகளின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி அவர்கள் இருப்பார்கள் அண்ணா மெட்ரோ விவகாரத்தை பொறுத்தவரை நம்முடைய நண்பர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்தியால மெட்ரோ என்பது இரண்டாயிரத்தி பதினேழு மெட்ரோ பாலிசியின் படி தான் எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கறாங்க இன்னைக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும் மாநில அரசு மெட்ரோவை கேட்டு விண்ணப்பிக்கலாம் தவறு கிடையாது நமக்கு கண்டிப்பாக சென்னைக்கு வேணும் கண்டிப்பா கோயம்புத்தூருக்கு வேணும் கண்டிப்பாக மதுரைக்கு வேணும் கொடுக்கணும் கொடுத்த ரிப்போர்ட் எப்படி கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல குடுத்த ரிப்போர்ட்ல ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷன் டேட்டா போட்டாங்க வேறு வேறு மாநிலங்கள் என்ன பாப்புலேடேஷன் டேட்டா கொடுக்குறாங்க அர்பன் ஏரியாவினுடைய அக்லோமிரேஷன் சர்வே கொடுக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு எலெக்ட்ரிசிட்டி பில் எவ்வளோ மக்கள் வந்துருக்காங்க வாக்காளர்கள் எவ்வளோ இருக்காங்க பார்த்து கொடுக்குறாங்க வேண்டுமென்றே தவறான ஒரு விவகாரத்தை இரண்டாயிரத்தி பதினொன்று டேட்டாவை கொடுக்குறாங்க சென்னை மதுரை ரெண்டும் குவாலிஃபை ஆகலை அவங்க கொடுத்த தவறான டேட்டா ரெண்டாவது மெட்ரோ வாங்குவது சிறப்பல்ல மெட்ரோ நடத்துவது சிறப்பு இன்றைக்கி பெங்களூரில் பாருங்கள் அந்த பகுதியினுடைய எம்பி தேஜஸ்வி சூர்யா கோர்ட்டுக்கு போயிருக்கார் பெங்களூர் மெட்ரோக்கு எதிராக எதிராக என்னென்னா எப்படி இந்த ஃபேரை வைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் பெங்களூர் மெட்ரோவில் கண்டமேனிக்கு ஃபேர ஏற்றி இருக்கிறாங்க காரணம் திட்ட திட்டம் சரியாக போடல இரண்டாவது மத்திய அரசு கேட்குறது திட்டம் சரியாக போடுங்க கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ரொப்போசல் ஆறு இடத்துல மெட்ரோ ஸ்டேஷன் சொல்லியிருக்கக்கூடிய இடத்துல நிலத்தை எப்படி கையகப்படுத்த போகிறாங்க ரிப்போர்ட்டில் இல்லை பப்ளிக் லேண்டா ப்ரைவேட் லேண்டா இல்லை ரைட் ஆஃப் வே இல்லை ஹோப்ஸ் இருந்து கோயம்புத்தூருக்குள்ளே போகக்கூடிய ரூட்டு டிராஃபிக் கஞ்சஷன் சர்வேல இல்லை எவ்வளவு வண்டி போகும் இல்லை எவ்வளவு பேர் பயன்படுத்துவாங்க ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்கன்னு கொடுத்துருக்குறாங்க சென்னை ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு கூடிய மெட்ரோ ஒரு நாளைக்கு நான்கு லட்சம் பேருக்கு குறைவாக பயன்படுத்தும் பொழுது கோயம்புத்தூர் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் குறைவாக இருப்பது எப்படி நாலு லட்சம் பேர் பயன்படுத்துவாங்க இந்த கேள்விகளை மத்திய அரசு கேட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க யாரும் நிராகரிக்கல புது டிபிஆர் ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி மறுபடியும் கொடுக்கணும் மனோகர்லால் கட்டர் அவர்கள் அமைச்சர் அவர்கள் தெளிவுபடுத்தி ட்வீட் போட்டிருக்காங்க மத்திய அரசு எங்கேயும் மெட்ரோ வேண்டாம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லாமல் உரிமை கேட்பதற்கு டிபிஆர் கொடுக்கணும் தப்பான டிபிஆர் கொடுத்து மெட்ரோ வாங்கிட்டாங்கன்னா அந்த காசை உங்கள் தலைமையில என் தலை மேலே ஏற்றுவாங்க நாலு ரூபா கொடுத்து போற இடத்துல நாற்பது ரூபா கொடுத்து போவோம் நீங்கள் பெங்களூர் மாதிரி அதனால் மத்திய அரசு கேட்பது ஒழுங்கான டிபிஆர ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க அப்படின்னு வேண்டுமென்றே அரசியல் செய்வதற்காக தவறான ரிப்போர்ட்டை கொடுத்து மத்திய அரசு கேள்விகளை கேட்ட பிறகு அதை மாற்றி பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் மீது தவற போடுறாங்கல்ல இது மிகப்பெரிய தவறு